முதல் மனிதன் எதை பார்த்து அதிகமாக பயந்தான்னு தெரியுமா? ஆமாம், சத்தத்தை கேட்டு தான் ரொம்பவே பயந்தான். இடி முழக்கம், அந்த சத்தத்திற்கு ரொம்ப பயந்தான். மனிதர்களுக்கு ஏன் இந்த பயம் உருவாகிறது? ஏன் பயம் உருவாகுது அப்படின்னா அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நம்மளுக்கு தெரியலை அப்படிங்கிறதுனால நாம் ரொம்பவே பயப்படுறோம். ஏன் அறியாமை இருக்குது அப்படின்னா அறிந்து கொள்ளவும் திரும்பவும் ரொம்பவே பயப்படுறோம். அதனால தான் நாம் அறியாமை என்னும் இருளில் இருக்கோம். இந்த அறியாமை என்னும் இருள் விலகணும் அப்படின்னா அறிவு என்னும் ஒளியேற்ற வேண்டும். அறிவு என்னும் ஒளியேற்ற வேண்டும் அப்படின்னா பழக்கப்படுத்தி கொள்ளணும். Zen தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா பழக்கம் பயத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த தத்துவத்தை பயன்படுத்தி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்குள்ளால வசிக்கிற எல்லா மிருகங்களுமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்குது. இதில் ஒரு முயல் குட்டி இருக்குது. இந்த முயல் குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்பவே சேட்டை பிடிச்ச முயல் குட்டி. காட்டை பார்க்கணும், காட்டில் உள்ள மிருகங்களை எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வீட்டை விட்டு ஓடி போயிடுது. இந்த தாய் முயல் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த குட்டி முயலுடைய சேட்டையை குறைக்கிறதுக்காக அதுக்கு பயத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்குது. இந்த காட்டில் உள்ள எல்லா மிருகங்களையும் பற்றி ரொம்ப தப்பு தப்பாகவே பேசி வைக்குது. அந்த மிருகம் ரொம்ப பயங்கரமான மிருகம், அதெல்லாம் நீ பார்க்க போகக்கூடாது, காடு ரொம்ப பயங்கரமானது அப்படின்னு. இந்த குட்டி முயலுக்கு சிங்கராஜாவை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை, அது கூட சேர்ந்து பழகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனால் தாய் சொல்கிறதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப பயந்துட்டு அது வீட்டிலேயே இருந்துருது, வெளியில் எங்கேயும் போகிறதில்ல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படியாவது நாம் சிங்கராஜாவை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால அம்மா வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து இந்த குட்டி முயல் கிளம்பி போகுது. சிங்கராஜாவை தூரமாக நின்று பார்க்குது. ஒரு நாள் எதர்ச்சியாக சிங்கராஜா கிட்ட போயிட்டு, சிங்கராஜா எப்படி நல்லா இருக்கீங்களா, நான் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் அதற்கான வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னு சிங்கத்திட்ட தைரியமாக போய் பேசிச்சு. இதை கேட்ட சிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. டேய் குட்டி பயலே, என்னடா இங்கே வந்திருக்க, என்னை பார்த்தா எல்லாருமே பயந்து ஓடுவாங்க, நீ எங்கிட்டே வந்து இப்படி தைரியமாக பேசுறியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு முயல் சொல்லிச்சு, இல்லை எனக்கும் உங்களை பார்த்தா ரொம்ப பயமாக தான் இருக்குது, ஆனால் உங்ககிட்ட பேசணும், உங்கள் கூட பழகணும்னு எனக்கு ஆசை, அதனால தான் நான் நேரடியாக உங்கள்கிட்ட வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுது. இந்த குட்டி முயலோட அவ்வளோ மன தைரியத்தை பார்த்து அந்த சிங்கராஜாவும் ரொம்பவே சந்தோஷப்படுது. அதனுடைய முதுகில் தூக்கி வச்சுட்டு அந்த காட்டை ஒரு வாட்டி வலம் வருது. இவ்வளோதாங்க வாழ்க்கை. யார்கிட்டையாவது நாம் பழகாமல் இருந்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு எப்போவுமே ஒரு டெரர் பீஸாகவே தான் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த பயம் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா நாம் எக்ஸாமை பார்த்து பயப்படுறோம், இனி ஒரு லாங்குவேஜை பார்த்து பயப்படுறோம். இதில் இருந்து எல்லாம் விடுபடணும் அப்படின்னா நாம் அதை பற்றிய அறிவை உருவாக்கிக்கணும். அந்த அறிவு உருவாகணும் அப்படின்னா நாம் பழக்கப்படுத்திக் கொள்ளணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அமைதியாயிருங்க, சிந்திக்க தொடங்குங்க. ஏன்னா அமைதியும் சிந்தனையும் மட்டும்தான் நம்மை செயல்பட வைக்கும்.